அப்பா. ஓ, நாசிலே சுவாசமுள்ள யாவரும் அவரை துதிக்க கடவர்கள். உம்மையே நாங்கள் துதிப்போம் அப்பா, உம்மையே நாங்கள் போற்றுவோம், உம்மையே நாங்கள் புகழ்வோம் அப்பா. நீர் ஒருவரே பாத்திரராக இருக்கிறதற்காக நன்றி அப்பா. ரீபோ தாபா லீடா ஹாதாரா பாரா பாரா பா ஷி தோரி பாரா பாரா பா லீ ஹாதாரா மானினா ஹாதாரா பா ஷதோரி காரா பா லோரா பா ஷ ஷ ஷ ஷ பாலி கல ஓர பா ஷ ப ஷ்ல ப கால பாரி லாலா பா ஷதோரி கலா. Kanagesh, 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 ஓ ரீ பாதாரா பா ஷதோஷி. நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த நேரத்துல உங்களை அப்பா ஆசீர்வதிக்கிறார். Kanagesh, Kanagesh, அப்பா உங்களை ஆசீர்வதிக்கிறார். நன்மையினால் உங்களை திருப்தி ஆக்குறார். ஓ ஹோரா பாஷதோரி கலபாலி ஹாலபா. நீங்க செய்த நன்மைய அவர் மறக்கல. அவர் உங்களை நன்மையினால் திருப்தியாக்குகிறார். நன்மையினால் உங்களை முடிசூட்டுகிறார். ஓ ரபா Kanagesh, Kanagesh, அப்பா உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஓ ரீ ஹாதாராம் அஷத்தோ ரபா லீலா லபா. ஓ ரபா ஷதோரி காலபா. உங்களுடைய தலையை அவர் எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார். Kanagesh, உங்களுடைய தலையை அப்பா எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார். நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுகிறார் Kanagesh. ஓ ரீதா லாஷா தோரா பாபா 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 ரபா. I bless you, I bless you. Rabba Shadori Bara Bara Ba. Oh Rabba Shatori Kala Baramani Hata Rabba Shatoraba. Libotobo Ramani Hata Rabba Shatori Rabba Rabba Rabba. Lahoto Ramani Nahati Rabba Hoto Rabba Lila Hata Rabba. எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன், எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர்.